புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் உடுமலையை சேர்ந்தவர். உடுமலை மாவட்டம் திருப்பூரை சேர்ந்தவர். கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், வயது இருபத்தி ஏழு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முடிய படி பிறந்திருக்கிறார். எம்இ சுத்த ஜாதகம், கவரநாயுடு இனம் சார்ந்தவர். இவருக்கு கவரநாயுடு இனம் சார்ந்து நன்கு படித்து நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல மணமகன், ஒழுக்கமுள்ள மணமகன் தேவை என்கிறார். இவருக்கு ஏற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். எங்களிடம் பதிவு கட்டணமோ புரோக்கர் கமிஷனோ தரகர் கமிஷனோ ஏதும் கிடையாது. ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. நீங்கள் பதினைந்து ஜாதகங்களுக்கு பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு உட்பட்ட வரன்களை மட்டும் பெற்று உங்களது திருமணத்தை நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். எங் பெண்களுக்கு, நாயுடு இனம் பெண்களுக்கு எவ்விதமான கட்டணம் கிடையாது. உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை எங்களது வாட்ஸ்அப்பின் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எண்ணிற்கு அனுப்பி நாயுடு இனம் சார்ந்த மணமகனை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நாயுடு இனம் சார்ந்த மணமகனை தேர்வு செய்யலாம்.